வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் two BHK old ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் தொண்டாமுத்தூர் பக்கத்தில் தாளியூரில் அமைஞ்சிருக்குதுங்க. லேண்ட் ஏரியா ரெண்டரை சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி இரநூறுங்க. இந்த வீடு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இந்த வீடு ஒரு கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு கட்டி மூணு வருஷம் ஆச்சுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை அறுபத்தி ரெண்டு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.